முத்து ரொம்பவே நல்லவர் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ஜீவாவை யாரோட பார்லருக்கு அனுப்புனாரு அப்படின்னா ரோகிணியோட பார்லருக்கு அனுப்புறாரு. அவர் நினைச்சிருந்தா வேற ஏதாவது ஒரு நல்ல பார்லருக்கு கூட்டு போயிருந்திருக்கலாம். இல்ல அப்படின்னா நிறைய பார்லர் இருக்குது, பார்லர் இல்லாத இடமே கிடையாது. அப்படி ஏதாவது ஒரு இடத்துக்கு ஜீவாவை கூட்டு போயிருந்திருக்கலாம். ஆனா பாத்தீங்கன்னா ரோகிணிக்கு கொஞ்சம் வருமானம் வரும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் ரோகிணியோட பார்லருக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஜீவாவை அனுப்பி வைக்கிறாரு. அது தெரிஞ்சு அனுப்புறாரோ தெரியாம அனுப்புறாரோ அது ரெண்டாவது விஷயம். ஆனா அவர் ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஸ்டேஷன்ல பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்குது. ஜீவா வாயிலிருந்து வர்ற ஒரே ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பணம் என்னால கொடுக்க முடியாது, இவங்க கூட கிட்டத்தட்ட 6 மாசமா குடும்பம் நடத்திருக்கிறேன், அதற்கு கழிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லவும் அங்க இருந்த போலீஸ்கார் என்னமா இப்படிலாம் பேசுற அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அப்புறம் ஜீவாவோட வக்கீல், அம்மா இப்படிலாம் பேசாதீங்க, இது தப்பு, நீங்க வந்து உங்க மேலேயே ஒரு தவறான இமேஜை வந்து கிரியேட் பண்ணிக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இதுக்கப்புறம் நீங்க எதுவும் பேச வேணாம், நான் பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முத்துவுக்கு வெளியே ஒரு பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்குது. அவரோட வண்டி வந்து மாட்டிக்கிருச்சு, அதை எப்படியாவது மீட்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து பெரிய பிரச்சனை கிடையாது. நோ பார்க்கிங்ல வண்டி நிப்பாட்டிருக்காங்க, அதை தூக்கிட்டு வந்துட்டாங்க போலீஸ். கேட்டா என்ன சொல்லுவாங்க, இதுக்கப்புறம் இந்த மாதிரி நிப்பாட்டாதீங்க அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணி ஃபைன் வாங்கிட்டு அனுப்பிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இருந்தாலும் உள்ள நடக்கிற விஷயம் என்ன அப்படின்றது இப்ப வரைக்கும் முத்துவுக்கு தெரியாது. கண்டிப்பா முத்து கண்ணில் அந்த விஷயம் மாட்டணும். மாட்டினா மட்டும்தான் அந்த பணம் தப்பிக்கும். ஏன்னா இது வந்து மனோஜ் பணமோ ரோஹிணி பணமோ கிடையாது, இது முழுக்க முழுக்க அண்ணாமலையோட உழைப்பு. அந்த பணத்தை காப்பாற்றணும் அப்படின்னா உள்ள என்ன நடக்குது அப்படின்ற விஷயம் முத்துவுக்கு தெரியணும். அது தெரிஞ்சா மட்டும்தான் அந்த பணத்தை காப்பாற்ற முடியும். இல்ல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த பணத்தை வாங்கி ரோஹிணி அண்ட் மனோஜ் இவங்க ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது. நடந்தா அது ரொம்பவே நல்லா இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜீவா ரோஹிணி இவங்க ரெண்டு பேர்த்து கூட ஒரு கடுமையான வாக்குவாதம் நடந்துகிட்டு இருக்குது. இங்க வந்து யாருக்கு பணம் கொடுக்கணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் 2 நாள்ல நான் கனடா போகணுமா அப்படின்ற மாதிரி ஜீவா சொல்றாங்க. அதெல்லாம் முடியாது, என்னோட காசை எடுத்து வச்சாதான் நான் இங்க இருந்து நகரவே விடுவேன் அப்படின்ற மாதிரி மனோஜ் ரோஹிணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற ஒரு நேரத்துல வந்து என்ன முடிவு எடுக்க போறாங்க ஜீவா? சரி உங்க பணத்தை நான் திருப்பி தரேன் அப்படின்னு முடிவு எடுத்துதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து இங்க இருந்து போகணும், அதுக்கடுத்து இருக்கிற சொத்தெல்லாம் காப்பாத்திக்கிறணும் அப்படின்னா பணத்தை திருப்பி தரேன் அப்படின்னு சொன்னா மட்டும்தான் அவங்க இங்கிருந்து தப்பிக்க முடியும். இல்ல அப்படின்னா அவங்களுக்கு அதோ கதிதான். அதனால பணத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த உண்மை முத்துவுக்கு தெரியணும். தன்னோட அப்பா கஷ்டப்பட்டு உழைச்சி வேர்வை சிந்தி சம்பாதிச்ச பணம் இப்ப வந்து ஒரு யாரோ ஒருத்தரோட கையில இருக்குது. அது போக பாத்தீங்கன்னா அந்த பணமே ஒரு கேள்விக்குறியில இருக்குது. அந்த பணம் இவங்க கைக்கு வரணும் அப்படின்னா, அதாவது அண்ணாமலை கைக்கு வரணும் அப்படின்னா உள்ள நடக்கிற விஷயம் முத்துவுக்கு தெரிஞ்சாகணும். தெரிஞ்சிருச்சுன்னா சூப்பரா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி ஜீவா என்ன முடிவு எடுக்க போறாங்க? ஏன்னா போலீஸ் ரொம்ப வந்து கெடுபடியா சொல்லிட்டாங்க, இங்க பாருங்க உங்க மேலதான் தப்பு இருக்குதுன்னு தெரியுது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்க வந்து இப்படி செய்யறது சரி கிடையாது, ஏதாவது ஒரு முடிவெடுங்க, பணத்தை திருப்பி கொடுத்துருங்க, அதான் உங்களுக்கு நல்லது. நீங்க வந்து கனடா போகணும் அப்படின்னு சொல்றீங்க, ஸோ உங்களுக்கு வந்து சேஃப் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க பணத்தை திருப்பி கொடுத்துட்டு நீங்க பாட்டு கிளம்புங்க, உங்க மேல எந்த கேஸும் வராது அப்படின்ற மாதிரி தான் போலீஸ்கார் இப்ப வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் மீறி என்ன பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. ஜீவா எந்த முடிவு எடுத்தாலும் அவங்களுக்கு ஃபேவரா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா ஃபேவரா இருக்கும். பார்க்கலாம். Thank you for வாட்சிங். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.